தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாள் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பானது பழைய ஏற்பாடில் தொடக்க நூலில் பனிரெண்டாவது அதிகாரத்திலிருந்து பத்தொன்பதாவது அதிகாரம் வரையில் நாம் பார்க்கக்கூடிய லோத் என்கின்ற கதாபாத்திரம். லோத் என்கின்ற கதாபாத்திரம் ஆபிரகாத்துக்கு கிடைத்த அந்த ஆசீர்வாதமும் அபிஷேகமும் அந்த வாக்குத்தத்தமும் அதில் பங்கு பெறுவதற்கு தன்னுடைய சொந்த ஊரிலிருந்து ஆபிரகத்தோடு சேர்ந்து உடன் பயணித்தவன். ஆனால் செல்கின்ற வழியில் அந்த உடன் பயணம், அந்த புனித யாத்திரையில் அவர் பாதி வழியிலே திசை திரும்பி விட்டான். கடைசியில் எங்கு சென்று போனான்? அவன் பெரிய ஒரு பாதாள சாக்கடைக்குள்ளே அவன் விழுந்தான். மறுபடியும் அவனால் திரும்பி வர முடியாத அளவிற்கு பெரிய ஒரு வீழ்ச்சி. அந்த வீழ்ச்சியின் உச்சத்தை பாருங்க. சொந்த பெண் பிள்ளைகளே அப்பாவை போதை கொடுத்து, போதை குடிக்க கொடுத்து, அவர்களோடு உடல் உறவு வைத்து அவ அப்பாவிடமிருந்து பிள்ளைகளை பெற்றுக்கொண்டார்கள். எவ்வளவு அருவருப்பான அவமானத்துக்குரிய பெரிய ஒரு வீழ்ச்சிக்குள்ளே அவர் விழுந்திருக்கிறார் பாருங்க. இந்த அவமானத்துக்குரிய வீழ்ச்சியின் அடித்தளம் எங்கிருக்கிறது என்றால், அவர் அபிஷேகத்தின் வழியிலிருந்து திசை திரும்பி விட்டார். உடன்படிக்கையின் வழியிலிருந்து அவர் திசை திரும்பி விட்டார். Praise the Lord, praise the Lord. இங்கு நாம் லோத் என்கின்ற எப்பவோ இருந்த ஒரு கதாபாத்திரம் அல்ல, ஏதோ ஒரு சம்பவத்தில் அல்லது ஏதோ ஒரு கதையில் நடந்த ஒரு கதாபாத்திரம் அல்ல. இன்று இப்போது நம்முடைய வாழ்வில், நம்முடைய சுற்றத்தில், நமது குடும்பத்தில் ஒருவேளை நாமே இப்படிப்பட்ட ஒரு பெரிய வீழ்ச்சிக்கு ஆளாயிருக்கலாம். அதற்கு அடிப்படையான காரணம் திடீரென்று நடந்தது ஒரு விஷயம் அல்ல. படிபடி படிபடியாக நாம் வந்து அந்த வீழ்ச்சிக்கு உள்ளாய் கொண்டிருக்கின்றோம். Praise the Lord, praise the Lord. நாம சாதாரணமாக சொல்லுவோம், செருக்கி விழுந்துட்டோம், ஸ்லிப் ஆயிட்டோம். எப்படி அந்த ஸ்லிப் ஆயிட்டோம்? ஸ்லிப் ஆகிறது கிடையாது வாழ்க்கை. திடீர்னு நிற்கிற நின்றுட்டு இருந்தவன் இல்லை அது பயணித்து கொண்டிருந்தவன் திடீரென்று மாரடைப்போடு விழுகின்ற ஒரு விஷயம் அல்ல. மாரடைப்பை பாருங்க, அதன் அறிகுறிகள் அடையாளங்கள் பல கார பல தருணங்கள் காண்பித்திருக்கும். நம்முடைய ஒரு தவறான வாழ்க்கையில் நாம் ஒருவன் செல்கின்றான் என்றால், குடிபோதைக்கு அடிமையாகிறான் என்றால் திடீரென்று வருகின்ற ஒரு சம்பவம் அல்ல. இச்சைக்குரிய பாவத்திற்கு அடிமையாகிறான் என்றால் திடீரென்று வருகின்ற சம்பவம் அல்ல.
அவன் தன்னுடைய வாழ்க்கையில் பல அடையாளங்களை, அறிகுறிகளை காண்பித்திருப்பான். நம்முடைய குடும்பத்திலே பாருங்க, சாதாரணமாக சொல்லுவாங்க, நல்ல ஒரு பீட சிறுவனாக இருந்தான், அப்பா அம்மா செல்ல பிள்ளையாக இருந்தான், அந்த சேர்க்கையில போன பிறகு இப்படி ஆயிட்டான். ஆனா திடீரென்று வந்த சம்பவம் அல்ல. Praise the Lord, praise the Lord. நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அவன் வாழ்க்கையில அல்லது அவன் வளர்ப்பிலேயே சில சில குறைகள் இருந்திருக்கும். அபிஷேகத்தின் வழியிலிருந்து அவன் மாறி போயிருக்கலாம், அவன் சென்று இருக்கலாம். அதனால தான் அவனுக்கு இந்த பெரிய ஒரு வீழ்ச்சி அல்லது அவளுக்கு இவ்வளவு அவமானகரமான ஒரு நிகழ்வு நடந்து விட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். Praise the Lord, praise the Lord. இப்போது நாம் லோத் என்கின்ற இந்த கதாபாத்திரத்தை நாம் பார்ப்போம். இங்கு ஏழு படிகளை, வீழ்ச்சியின் ஏழு படிகளை நாம் வந்து பார்க்க செல்கின்றோம். முதல் படி என்னவென்றால் மிகுந்த செல்வ செழிப்பு. Praise the Lord, praise the Lord. அதாவது மிகுந்த செல்வ செழிப்பு என்ப என்று சொல்வது, செல்வமும் செழிப்பும் எதுவுமே தவறு கிடையாது. ஆனால் நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டும், தவறே கிடையாது. செல்வம் சம்பாதிப்பது தவறே கிடையாது. சீரான பாதையில், நல்லது நன்மையின் பாதையில் நாம் வந்து செல்வத்தை செழிப்ப நாம் சேமிப்பதும் நாம் நமதாக்கிக் கொள்வதும் தவறே கிடையாது. ஆனால் நாம் செய்கின்ற தப்பு என்னன்னு தெரியுமா? தவறு என்னன்னு தெரியுமா? செல்வ மிகு மிகுதியினால், செல்வ செழிப்பினால் உறவு அறுந்து போகிறது என்றால், நன்மையின் பாதையிலிருந்து விலகி போகிறது என்றால், ஆண்டவருடைய அபிஷேகத்தின் பா பாதையிலிருந்து திசை திரும்பி போக போகிறோம் என்றால், அங்குதான் நமது வீழ்ச்சியின் முதல் கட்டமாக மாறிவிடுகிறது. Praise the Lord, praise the Lord. இங்கு நாம் பார்க்க வேண்டும், என்னுடைய செல்வமும் என்னுடைய சுகமும் என்னுடைய தன்னலமும் இதெல்லாம் என்னை ஆண்டவரிடமிருந்து திசை திருப்பி விடுகிறதா? குடும்பத்தின் உறவுகளிலிருந்து திசை திருப்பி விடுகிறதா? என்னுடைய நன்மையின் பாதையிலிருந்து திசை திருப்பி விடுகிறதா? அபிஷேகத்தின் பாதையிலிருந்து திசை திருப்பி விடுகிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். இப்பொழுது வாக்குதத்தம் அபிராகத்து கிடைத்தது, தானும் பங்கு பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வேகத்தோடு வந்தான். ஆனால் செல்வத்தை பார்த்தவுடன், செல்வத்தின் அந்த ஆடம்பரத்தை, பிரமையை கண்டவுடன் அவன் அதிலிருந்து விலகிச் சென்றான். Praise the Lord. எத்தனையோ பேர்கள் ஆண்டவரை பின்பற்றுவதற்காக செல்கிறார்கள். ஆனால் செல்வமும் சுகமும் சந்தோஷமும் ஆடம்பரமும் இதெல்லாம் அந்த மாயைக்குள், அந்த பிரமைக்குள் வீழ்ந்து விட்டால் அவன் அந்த உண்மையான ஆண்டவரை தேடுவதிலிருந்து விலகிச் செல்கின்றான். நாம் சிந்திக்க வேண்டியது போது, உண்மையாகவே என்னை வந்து நான் வந்து அந்த ஆண்டவருடைய அபிஷேகத்தின் பாதையிலிருந்து விலகிச் செல்கிறேனா?
இந்த அபிஷேகத்தின் பாதை நமக்கு தெரியாது, ஒரு அடையாளம் தான் இருக்கும். விலகிச் சென்றோம் என்பதை முதலில் தெரியாது. ஆனால் நமக்குள்ளேயே நாம் சுய பரிசோதனை செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த செல்வம், இந்த சுகம், இந்த ஆடம்பரம், இந்த சந்தோஷம், இந்த போதை, இதெல்லாம் என்னை ஆண்டவரிடமிருந்து அகற்றி விடுகிறதா என்று நாம் நமக்குள்ளேயே ஒரு சுய பரிசோதனை நாம் நடத்த வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கின்றோம், லோத்து தனக்கு மிகுந்த செல்வ செழிப்புடைய அந்த பசுமையான அந்த யோர்தானின் சுற்றுப்புறத்தை தேர்ந்து கொண்டான். எனக்கு உரிமையாக வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு அவன் ஏற்றுக்கொண்டான். ஒரு பாலைவனமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியை அந்த பகுதியை ஆபிரகாமுக்கு கொடுக்கின்றான். ஒரு நன்றி நன்றி செல்கின்ற ஒரு எண்ணமே கிடையாது. தன்னுடைய சுயநலத்துக்காகவே அவன் பார்படுகின்றான். இதுதான் இரண்டாவது கட்டம். எத்தனையோ குடும்பங்கள் ஒன்றாக வாழ வேண்டிய அந்த குடும்பத்தில் எவ்வ ஒருத்தன் எவளொருத்தி தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னுடைய சுகத்திற்காக ஒரு நன்றியே இல்லாத ஒரு சூழ்நிலையில் வாழ்கின்றார்களோ, நிச்சயமாக அவனது அல்லது அவளது வீழ்ச்சியின் கட்டம் ஆரம்பிக்கின்றது. அந்த இரண்டாவது படிக்குள் அவள் கடந்து செல்கின்றான். Praise the Lord, praise the Lord. இங்கு மூன்றாவதாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், இவன் லட்சியத்திலிருந்து குறிக்கோளிலிருந்து விலகிச் செல்கின்றான். அதாவது அதிகமாக ஆட்கள் ஆடுகள் இருக்கிறது, அதிகமாக கன்றுகள் இருக்கிறது, அதிகமாக ஒட்டகங்கள் இருக்கிறது, சொத்து இருக்கிறது என்ற காரணத்தினால் அந்த ஆடு ஒட்டகம் இதையெல்லாம் மேய்ப்பதற்கான இடத்தை, பசுமையான இடத்தை தேடிச் சென்றான் யோர்தானின் சுற்றுப்புறம். அது வந்து நிச்சயமாக அது ஒரு கிராமமாக இருக்கும். ஆனால் அவன் சென்றதோ, அவன் வாழ்ந்த இடம் எது? சோதோம் என்கின்ற நகரம். சோதோம் என்கின்ற நகரத்துக்குள் செல்கின்றான். குறிக்கோளை அவன் மறந்து விட்டான். லட்சிய பாதையிலிருந்து விலகி விட்டான். தன்னுடைய சுயநலத்திற்காக சென்றால் கூட அந்த பாதை அவன் தேர்ந்தெடுக்கவில்லை. அவன் அந்த மாயை, அந்த சுகத்தின் மாயை, பாவத்தின் மாயை, போதையின் மாயை, அது வந்து சோதோமில் பார்த்த பொழுது அவன் அங்கேயே தங்கிக் கொண்டான். இருக்க வேண்டிய இடத்தில் அவன் இருக்கவில்லை என்பதுதான் நாம் இந்த இங்கு பார்க்க வேண்டும். Praise the Lord, praise the Lord. நாமும் எத்தனையோ தடவை குறிக்கோளிலிருந்து விலகி செல்கின்றோம், விலகி செல்கின்றோம். இப்படி நாம் குறிக்கோளிலிருந்து விலகி செல்கின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்வில் நமக்கு நம்முடைய வீழ்ச்சியின் கட்டங்கள் அடுத்தபடியாக நாம் அது மாறிவிடும். Praise the Lord. நான்காவதாக நாம் இங்கு பார்ப்பது சோதோமின் அழிவு. சோதோம் என்கிற நகரம் அது தீயினால் கந்தகத்தினால் பெய்ய வைத்து மழை போல கந்தகமும் தீயும் பெய்து அந்த இடத்தை அழிக்கச் செல்கிறது என்று உணர்ந்தவுடன் ஆபிரகாம் பிச்சையாக கேட்கின்றான், அழிக்காதீங்க, ஒரு ஐம்பது பேர்த்துக்கு ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் அழிக்க அழிக்க மாட்டேன் என்று சொன்னார். கடைசியில பத்து பேருக்காவது அழிக்க மாட்டேன் என்று சொன்னார். ஏன்னா தன்னுடைய சகோதரனாகிய லோத் அங்கே இருக்கிறான், தன்னை ஏமாற்றி விட்டு சென்றிருந்தாலும் அவனை வந்து நான் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு செல்கின்றான். அந்த அதை புரிந்து கொண்டு ஆண்டவருடைய தூதர் அங்கு செல்கின்றார். அப்பொழுது லோத் அவனை வரவேற்கின்றான். அந்த அழிவின் நேரத்தில் லோத்திடம் சொல்கின்றார், இந்த மாதிரி அழிவு வரப்போகுது பாரு, அதனால நீ உன்னுடைய சொந்தம் பந்தம் இவங்களை எல்லாம் சேர்த்து நீ இந்த நகரத்தை விட்டு வெளியே போ, விரைவாக போ. அது இந்த விஷயத்தை தன்னுடைய பெண் பிள்ளைகளிடம் சொன்னார், மருமகனிடம் சொன்னார், இரண்டு பேரிடம் சொன்னார். ஆனால் அந்த மருமகளாக மருமக்களாக வரக்கூடிய இரண்டு மருமகன்களும் அந்த இதை வந்து ஒரு நகைச்சுவையாக ஒரு கேலி பொருளாக பார்க்கின்றார்கள். ஏன் தெரியுமா? தான் ஒரு முன்மாதிரியாக முதலில் வாழவில்லை. ஒரு அது ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு தெய்வீகம் இருக்கின்றது, ஒரு முன்மாதிரி இருக்கின்றது. அவருடைய வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் சொன்னால் சொன்னபடியாக நடக்கும் என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை லோத்து வாழாமல் இருந்தது. அதனால தான் அந்த மருமகன்கள் இரண்டு பேருமே ஒரு கேலி பொருளாக இவருடைய லோத்தின் வாழ்க்கையை வந்து தேர்ந்து கொண்டார்கள். இன்று தவறு யார் செய்துவிட்டாலும், லோத்து செய்தாலும் சரி, மருமகன்கள் செய்துவிட்டாலும் அழிவு அங்கு வருகிறது. உண்மையான மீட்புக்கான ஒரு இடத்தை கிடைத்து கூட, அதற்கான ஒரு தருணத்தை கிடைத்து கூட தக்க வைப்பதற்காக அவர்கள் தயாராகவில்லை. நாம நம்முடைய குடும்பத்துல பாருங்க, அப்பா அம்மா சொன்ன கேட்காம, முன்னோர்கள் பெரியோர்கள் இவர்கள்லாம் சொன்ன அனுபவம் மிக்கவர்கள் சொன்னபடி கேட்காமல் இருந்த காரணத்தினால் எத்தனையோ குடும்பங்களில் எத்தனையோ நபர்களுக்கு அழிவு வருகிறது. எனக்கெல்லாம் தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாமே தெரியும், நீ அடங்கி ஒரு மூலையில் உட்கார்ந்து, ஏன்னா உன்னை விட அறிவு எனக்கு இருக்கிறது, உன்னை விட படிப்பு எனக்கு இருக்கிறது. என்னவாக இருந்தாலும் முன்னோர்கள், பெரியோர்கள், நமது பெற்றோர்கள் இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்க வேண்டும். அது கேட்கக்கூடிய நிலைமையில அந்த பெற்றோர்கள் வாழ வேண்டும், ஒரு முன்மாதிரியாக வாழ வேண்டும். இப்படி வாழ்ந்தால் மட்டுமே அவருடைய பிள்ளைகளுக்கும் அந்த குடும்பத்திற்கும் அந்த நாட்டிற்கும் அந்த பங்குக்கும் எங்கே இருக்கின்றார்களோ அந்த கூட்டத்திற்கு அங்கு மீட்பு கிடைக்கக்கூடும், அழிவிலிருந்து மீட்க முடியும். Praise the Lord, praise the Lord. இது இல்லாததினால தான் அங்கு இரண்டு பேருமே அழிந்தார்கள். அடுத்ததாக நாம் பார்க்க போவது, அவர் காலம் தாழ்த்தினார்கள். அதாவது மருமகள்கள் ரெண்டு பேருமே வரலன்னு சொல்லிட்டாங்க. இங்கே ரெண்டு மூன்று பேர்கள் இருக்க நான்கு பேர்கள் இருக்கிறார்கள். சோதோ அந்த லோத்தும் அவனுடைய மனைவியும் அவனுடைய இரண்டு பெண் பிள்ளைகளும்.
அவங்களுக்கு ஏன் வராம வந்து கா காலம் தாழ்த்தினார்கள்? ஏன்னா அவங்களுக்கு இங்கிருந்து அந்த சொத் அந்த சுகத்திலிருந்து அந்த சந்தோஷத்திலிருந்து வெளியே போவதற்கு பிடிக்கல, விருப்பம் இல்லை. அவர்களுக்கு வெளியே போறதுக்கு விருப்பம் இல்லை. இந்த ஒரு காரணத்தினால்தான் அவர்கள் இங்கிருந்து வெளியே போகாமல் காலம் தாழ்த்தி கொண்டிருந்தார்கள். Praise the Lord, praise the Lord. அதாவது நம்ம சில பழக்கங்கள், சில தீய பழக்கங்கள், இதற்குள்ளேயே நாம் நம்ம நம்முடைய வேரூன்றி இருக்கும். அந்த வேரை வந்து பிடுங்கி நாம் வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் நமக்கு பிடிக்காது. ஏன்னா அதுதான் சுகம், அதுதான் சந்தோஷம், அதுக்குள்ளேயே நாம் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் பல பேர்த்துக்கு இருக்கிறது. நான் இதிலிருந்து இந்த இடத்துல இருந்து நான் வேற இடத்துக்கு போனா அங்க வந்து என்ன ஆகுமோ ஒரு பயம், இந்த சந்தோஷம் எனக்கு அங்க கிடைக்காம போயிருமோ என்கின்ற ஒரு பயம். இப்படிப்பட்ட ஒரு பயம்தான் லோத்துக்கு இருந்தது. நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பயங்கள், ஆண்டவர் தருகின்ற அந்த திசையை அந்த வழியை நோக்கி நாம் செல்லாமல் நம்முடைய சந்தோஷத்திற்கும் நம்முடைய சுகத்திற்கும் நாம் அங்கேயே தங்கி இருப்பது நல்லதல்ல. ஆங்கிலத்தில் சொல்வார்கள் கம்ஃபர்ட் சோன் என்று சொல்வார்கள். ஒரு இதமான ஒரு சுகமான ஒரு சுற்று சுற்றத்துக்குள்ள ஒரு வட்டத்துக்குள்ள நாம் இருப்பது. இந்த வட்டத்துக்குள்ளே இருப்பதை விட ஆண்டவர் தருகின்ற அந்த இடத்துக்கு நாம் செல்ல வேண்டும். ஆபிரகாத்தை பாருங்க, அவரை பொறுத்த மட்டும் சொந்த ஊர்ல இருந்திருக்கலாம், ஆனா அவர் அங்கு இருக்கவில்லை. ஆண்டவர் தந்த அந்த அபாயகரமான அந்த விபத்து வரக்கூடிய அந்த இடத்திற்கு அவர் செல்கின்றார். என்ன நடந்தாலும் ஆண்டவர் என்ன எனக்கு பக்கபலமாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து செல்கின்றார். ஆனால் இங்க பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை பாருங்க. காலம் தாழ்த்தினார்கள். எப்படிதான் காலம் தாழ்த்தினாலும் ஆண்டவருடைய இரக்கம், அவர் அன்பு செய்பவர்கள் மீது ஆண்டவர் இரக்கம் காட்டாமல் இருக்க மாட்டார்கள். Praise the Lord, praise the Lord. அவர்கள் அந்த தூதர்கள் தூதர் இந்த நான்கு பேரையும் கையை பிடித்து இழுத்து நரக நகரத்திற்கு வெளியே கொண்டு சென்றார்கள். Praise the Lord. இவ்வளவு அன்புக்குரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் நமக்கு இருக்கும் பொழுது நாமையே நாம் புடிவாதமாக ஏன் இருக்க வேண்டும்? எனக்கு தெரியும் இதுதான் அவர் சொல்வதுதான் கரெக்ட் என்றும் சரி என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் என்னுடைய சோம்பேறித்தனம், என்னுடைய புடிவாதம், என்னுடைய சுகம், என்னுடைய சந்தோஷம் அது நாசத்திற்கு தான் என்னை கூட்டிக் கொண்டு போகும் என்பதை நான் உணராமல் நான் வாழ்கின்றேன். Praise the Lord, praise the Lord. அடுத்ததாக ஆண்டவர் அவரிடம் சொல்கிறார், திரும்பி பார்க்காதே என்று சொல்கிறார். திரும்பி பார்க்காதே என்று சொல்கிறார். திரும்பி பார்க்கக்கூடாது என்று சொன்ன பொழுதும் மூன்று பேருமே கேட்டார்கள். சோதோ அந்த லோத்தின் மனைவி மட்டும் திரும்பி பார்த்தார்கள்.
இங்கு நாமும் நம்ம திரும்பி பார்த்ததினால் உப்பு தூணாக மாறிவிட்டது என்று சொல்கிறது பைபிள். ஆனால் அது என்னவாக இருக்கட்டும், நடந்ததோ நடக்காததோ பைபிள் சொல்கிறது என்பதுதான் நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலும் பழைய அந்த சந்தோஷத்திற்கு, ஐயோ போயிடுச்சே, அவ்வளோ சந்தோஷமா இருந்த இடமா இருந்துச்சே, என்னுடைய சொத்து போயிடுச்சே, சுகம் போயிடுச்சே. ஆனால் பாவத்துக்குள்ள வாழ்வதற்கு எப்பவுமே நமக்கு ஒரு விருப்பம். இஸ்ரேல் மக்களை பாருங்க, அவர்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்த பொழுது பாலைவனத்தில் வந்து சுதந்திரம் கிடைத்தோம் என்கின்ற சந்தோஷம் அல்ல. அவர்கள் சொல்வது என்ன? அந்த இறைச்சி பாத்திரங்கள், எகிப்தில் எங்களுக்கு இறைச்சி பாத்திரங்களாவது எங்களுக்கு கிடைத்திருந்தது, அதை கூட எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று முணுமுணுக்கிறார்கள். அதை பற்றி குறை சொல்கிறார்கள். எங்கள் நாங்கள் அங்கேயே இருந்திருக்கலாம், இங்கே வந்து ஏன் நாங்கள் வந்து சும்மா இந்த அப்பத்தை இந்த தண்ணீரை இதை மட்டும் உண்டுட்டு நாங்கள் இருக்க இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டது என்று சொல்கிறார்கள். நாமும் எத்தனையோ தடவை எவ்வளவோ விபத்துகளிலிருந்து விடுதலை பெற்றோம், எவ்வளவோ ஆசீர்வாதங்களை பெற்றோம், எவ்வளவோ கிருபைகளை எல்லாம் நாம் நிறைந்துள்ளோம். இருந்தாலும் நாம் குறை சொல்லி முணுமுணுத்து கொண்டு தான் இருக்கின்றோம். அந்த பழைய வாழ்க்கைக்கு நாம் திரும்பி பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே இயேசுவே சொல்லியிருக்கிறார் பாருங்க, என்ன சொல்லியிருக்கிறார்? கலப்பையின் மேல் கைப்பிடித்த பிறகு திரும்பி பார்ப்பவன் எவனும் எனது சீடனாக இருக்க முடியாது. Praise the Lord. ஆண்டவருடைய சீடன் என்று சொன்னால் யாரு? ஆண்டவருடைய சீடன் என்று சொன்னால் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுபவன். ஆண்டவரே ஆண்டவரே என்னை என்று என்னை கூவி அழைப்பவன் அல்ல, மாறாக என் தந்தையின் திருசித்தத்தை நிறைவேற்றுபவரே விண்ணகத்தில் சேருவார்கள், போய் புகுவார்கள் என்று சொல்கிறார் ஆண்டவர். இன்று நாம் நம்முடைய வாழ்க்கையில் உண்மையான அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வழியே, அந்த அழைப்பை ஏற்று நாம் செல்கிறோம் என்றால் திரும்பி பார்க்கக்கூடாது. ஐயோ எவ்வளவோ சுகமா இருந்துச்சு, எவ்வளவோ சந்தோஷமா இருந்துச்சு, பின்னாடி நாம் திரும்பி பார்க்க வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவர் மீட்பின் பாதையை, பாலும் தேனும் பாய்கின்ற அந்த தேசத்தை, அந்த இடத்தை நமக்கு தரவுள்ளார். Praise the Lord, praise the Lord. இங்கு நன்றி தான் நாம் செலுத்த வேண்டும். நன்றி செலுத்தாமல் இருந்ததினால் இங்கு நாம் பாவம் செய்து விட்டோம். இங்கு அடுத்ததாக கடைசியாக ஏழாவது படி நாசத்தின் அந்த இறுதி உச்சி கட்டத்தை நாம் பார்க்க போகின்றோம். அதாவது தன்னுடைய சொந்த பிள்ளைகளை குடிக்க கொடுத்து போதையாக்கி, போதையாக இருந்த அந்த சூழ்நிலையில என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் அவ்வளவு போதைக்குரிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டவனாக மாறிவிடுகின்றான். இங்கு போதை இல்லாமலேயே எத்தனையோ பேர் வந்து கண்ணுக்கு கண்ணு தெரியாமல், கண் என்று சொல்கின்றது வெளிப்படையாக தெரியாமல் அல்ல, சுற்றிலும் என்ன நடக்கிறது, தன்னுடைய பிள்ளைகள் பாவத்தின் வழியில் செல்கிறது என்று உணர்ந்தும் அந்த பாவத்தின் வாழ்க்கை அவர்கள் நாசத்திற்கு கொண்டு போகும், அந்த பாதாள சாக்கடையில் நரகத்திற்கு கொண்டு போகும் என்று உணர்ந்தும் அந்த பாதையில் அவர்களை தடுத்து நிறுத்தாமல், கண்டும் காணாமல், கேட்டும் கேட்காமல், புரிந்தும் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார் எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ சகோதரங்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ அதிகாரிகள் இருக்கிறார்கள்.
நாம் எழ வேண்டும். என்னுடைய என்னாலும் இந்த சுற்றத்தில் இருக்கின்ற மற்றவர்களாலும் பாவம் பெருகிறது என்றால், தவறு பெருகிறது என்றால், நாசத்திற்கு சென்று விடுகிறோம் என்றால், அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது. அதற்கு கண்ணு காணாத அளவிற்கு போதையை என்னை வந்து ஆட்கொண்டிருந்தால் அதிலிருந்து நான் வெளியே வர வேண்டும். எனக்கு வயதாகிவிட்டது. இங்கு பாருங்க, அந்த நான்கா ஏழாவது இடத்துல நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், பத்தொன்பதாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம், அவர் வந்து சோவார் என்கின்ற அந்த நகரத்துக்குள் அந்த தூதனிடம் கேட்டார், என்னால் ஓட முடியல, மலை ஏற முடியல, அதனால நான் வந்து மலைக்கு நான் போக வரமாட்டேன், என்னை வந்து ஒரு சின்ன ஏதாவது ஒரு பட்டணத்துக்குள்ள என்னை கொண்டு வந்து விட்டுருங்க. ஏன்னா பட்டணத்தை விட்டு வெளியே வர விருப்பம் இல்லாமல் இருந்தவன் அந்த தூதன் சொன்னார், சரி இந்த சோவார் என்கின்ற பட்டணத்துல இருங்க. ஆனா ஆண்டவர் நிறுத்தி வைத்த இடம் இந்த சோவார் என்கின்ற அந்த பட்டணம். அவன் தன்னுடைய சொந்த இச்சைக்காக, சொந்த சுகத்திற்காக மலையேறி செல்கின்றான். ஒரு குகைக்குள்ள அவன் தங்குகின்றான். யாரும் இல்லாத இடத்தில் தங்குகின்றான். யாரும் இல்லாத தவறு பாவம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவன் தங்க போய் தங்குகின்றான். அதனால என்ன ஆயிடுச்சு, தன்னுடைய தந்தையின் குடும்பத்தின் அந்த பரம்பரை, அந்த அடுத்த தலைமுறை பெருக வைக்க வேண்டும், அதற்கு ஆண் மக்கள் யாருமே இல்லையே என்று சொல்லி சொந்த தந்தையையே அவர்கள் வந்து தன்னுடைய சுகத்திற்காக தன்னுடைய இச்சைகளுக்கு இணங்க வைக்கின்றான். எவ்வளவோ கொடூரமான ஒரு நிலைமை பாருங்க, எவ்வளவு பாவத்துக்குரிய நிலைமை பாருங்க. இப்பொழுது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், இங்கு லோத்து என்னென்ன நட இந்த படிப்படியாக எப்படி எப்படியெல்லாம் விழுந்தார் என்று பார்ப்போம். மிகுந்த செல்வ செழிப்பு முதல்ல, இரண்டாவதாக நன்றியே இல்லாத ஒரு சூழ்நிலை, மூன்றாவதாக அவனுடைய வாழ்க்கையில் சுகத்தின் இடத்தில் போய் தங்கினார், நகரத்தில் போய் தங்கினான். நான்காவதாக அவன் தன்னுடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டியதும் சொல்ல வேண்டியதும் ஆண்டவர் சொல்லக்கூடிய அந்த இடத்தை, அந்த அவருடைய அந்த வார்த்தைகளை சரியான பாதையில் பிறருக்கு சொல்லவில்லை. சொன்னாலும் அந்த வார்த்தைகளை கேட்பதற்கு அந்த குடும்பத்தில் இருப்ப இருப்பவர்கள் தயாராகவில்லை. அதனால் அந்த மருமகன்கள், அந்த சோதோம் நாட்டில் இருக்கிற மக்கள் அழிவுக்குள்ளாயினார்கள். அடுத்ததாக ஐந்தாவதாக அவன் காலம் தாழ்த்தினான், சோம்பேறித்தனமாக காலம் தாழ்த்தினான். ஆறாவதாக திரும்பி பார்க்கக்கூடாது, பாவத்தின் வாழ்க்கையை திரும்பி பார்க்கக்கூடாது என்ற சொன்னையே சொன்ன வார்த்தையை கேட்காமல் திரும்பி பார்த்தான். ஏழாவதாக அவன் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாத இடத்தில் போய் இருந்தான். செய்யக்கூடாத விஷயங்களை அவன் செய்தான். கண்ணிருந்தும் காணாமல், காதிருந்தும் கேட்காமல், மனமிருந்தும் புரிந்து கொள்ள முடியாமல் அவன் தன்னுடைய சுயநலத்திற்குள்ள, தன்னுடைய பலவீனத்துக்குள்ள, தன்னுடைய பழக்கத்திற்குள்ள, அந்த பாவத்துக்குள்ள வேரூன்றி அவன் ஆண்டவர் காட்டிய வழியில் இடத்தில் இல்லாமல் வேறொரு இடத்தில் போய் தங்கினான். Praise the Lord, praise the Lord. இன்று நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், நான் வீழ்ச்சியுற்றோம் என்றால், அல்லது நமது குடும்பத்தில் வீழ்ச்சி வந்து விட்டோம் என்றால், நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் விழுந்து விட்டார்கள் என்றால், அதற்கு காரணம் திடீரென்று வந்த ஒரு சம்பவம் அல்ல, ஆண்டவர் காண்பித்த வழியை நாம் செல்லவில்லை என்பதுதான். Praise the Lord. எனவே இன்று நாம் ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஆண்டவரே, நான் சின்ன சின்ன விஷயங்களா இருக்கலாம், அந்த விஷயங்கள் உன்னிக்க உன்னிப்பாக கவனிக்காமல், ஆண்டவருடைய வழிகளை நான் தேடாமல் நாடாமல் செல்கிறோம் என்றால், இன்று இல்லாவிட்டால் நாளைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு வீழ்ச்சிக்குள்ளே நான் ஆளாகி விடும் என்பதை நான் உணர்ந்து கொள்வோம். லோத்தின் அந்த நிகழ்வு, அந்த பத்தொன்பதாவது அதிகாரத்தோடு அந்த பைபிளில் அதுவரையும் ஒரு பெரிய ஒரு கதாபாத்திரமாக இருந்த அந்த லோத்து பிறகு நாம் கண்ணுக்கு தெரிய புலம்படாத ஒரு கதாபாத்திரமாக மாறிவிட்டது. அழிந்தது, என்றென்றைக்குமாக அழிகின்ற ஒரு கதாபாத்திரமாக மாறிவிட்டது. எனவே இவ்வாறு நம்முடைய வாழ்க்கை நிரந்தரமான ஒரு அழிவுக்கு உள்ளாக மாறிவிடாமல் இருக்க நாம் இப்பொழுது இறைவனிடம் ஜெபிப்போம். ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரின் பாதையை செல் நோக்கி செல்வோம். எந்த சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் ஆண்டவரே உன்னுடைய சித்தத்தின்படியே நான் வாழ்வேன் என்று நாம் உறுதி சொல்வோம். ஆண்டவர் நம்மை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord. Praise the Lord. Amen.